தனுசு ராசி குரு பகவானே ராசி நாதனாக கொண்டவங்க. பழமையான விஷயங்கள் மீது அதிக நம்பிக்கை கொண்டவங்க. என்னதான் இவங்க இப்போ மாடர்ன் உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாலும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாலும், இவங்களுடைய மனசு எப்படி இருக்குன்னா பழைய விஷயத்துக்கு தான் இயங்கும். வயசுல சின்னவங்களோ பெரியவங்களோ, இருக்கப்பட்டவங்களோ இல்லாதவங்களோ எல்லாருக்குமே மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. இவங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது எப்பவுமே மலை அளவு இருக்கும். சொல்லப்போனா வானம் அளவுக்கு இவங்களுடைய இலக்கு பெருசாதான் இருக்கும். அதற்கு இவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேர்மையான பாதையா தான் இருக்கும். உண்மைக்கு மீறி எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. ஆனா மத்தவங்களுக்காக உதவி செய்யறதுல கொஞ்சம் கூட தயக்கம் காட்டாதவங்க. தன்னுடைய உயர்வுங்கிறது பல பேருடைய உயர்வுக்கு வழிகாட்டுதலா இருக்குங்கிறதுனாலதான் இவங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது எப்பவுமே ஆஹ் என்ன சொல்றது, விடாமுயற்சியாவே இருக்கும். கடினமா உழைச்சா கட்டாயம் மேல வர முடியுங்கிறத பல பேருக்கு முன்னுதாரணமா வாழ்ந்து காட்டக்கூடியவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. தன்னுடைய குடும்பத்தை ரொம்ப நேசிப்பாங்க. தன்னுடைய குடும்பத்தாருக்காக என்ன வேணாலும் விட்டு கொடுப்பாங்க. சொல்லப்போனா தன்னுடைய காதல் வாழ்க்கை கூட விட்டு கொடுத்துருப்பீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. எல்லாருக்குமே ஒத்துழைப்பா வாழணும்னு நினைக்கிறதுனாலவே நிறைய இடங்கள்ல இப்பவும் நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த தனுசு ராசிக்கு ஒரு விஷயம் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அதாவது தலைப்பு பார்த்திருப்பீங்க, மறுபிறவி எடுக்க போகுது இந்த தனுசு ராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து நடக்கிறது எல்லாமே அதிசயங்களா நிகழப்போகுது. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் தனுசு ராசி உசுரே போனாலே செய்யக்கூடாது. அது என்ன எதுங்கிறத தெளிவா பாத்துக்கோங்க. அதே நேரத்துல உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை நழுவ விடாம இருக்கிறதுக்கு நீங்க என்னென்ன பண்ணுங்கிறதையும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. என்னம்மா சொல்ற, அதிசயமா எங்க வாழ்க்கையில நடக்க போகுது. நாங்களும் பல பேருடைய வாழ்க்கையில அதிசயத்தை நிகழ்த்தி இருக்கோம். ஆனா எனக்குன்னு இது வரைக்கும் ஒரு சின்ன விஷயம் கூட நல்லதா நடந்ததில்லை. அதே மாதிரி என்னுடைய உழைப்பால எனக்கு கிடைக்கிற உயர்வை ஈஸியா நான் எல்லாருக்கும் தூக்கி கொடுத்துடுறேன். ஆனா கடுகளவு கூட யாரும் எனக்காக யோசிச்சது இல்லையம்மா. இருந்தாலும் இப்ப வரைக்கும் மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல இருந்து நீங்க பின் வாங்கியிருக்கீங்களா? இல்ல இல்ல. தெய்வம் உங்களுக்கு துணைங்க. எவ்வளவு இழந்தாலும் அடுத்தடுத்து இழந்ததை விட பல மடங்கு நீங்க பெறக்கூடிய ராசி, உருவாக்கக்கூடிய ராசி, உயர்வை அடையக்கூடிய ராசி, நல்லா வேகமா வீரியமா செயல்படக்கூடிய ராசி. புத்திசாலினாக்கா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. உங்களுடைய ராசி அதிபதிங்கிறவரு பல பேருடைய வாழ்க்கைக்கு கருணை பார்வையாவது கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருப்பாங்க. இவரை ராசி அதிபதியாக வச்சிருந்தோம் இன்னைக்கும் உயர்வு இல்லைங்கிறது கொஞ்சம் ஏமாற்றம் தரக்கூடிய விஷயமா தான் இருக்கு. இருந்தாலும் இப்ப இவராலதான் உங்க வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அதிசயத்துக்கு உள்ளாகுது. எப்படிமா அது? வரக்கூடிய பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியினால்தான் உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த நல்ல மாற்றங்கள் நிகழப்போகுது. அது என்னங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாமா? இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டக்காரகன், ஞானக்காரகன், ஜீவக்காரகன், தனக்காரகன்னு போற்றப்படக்கூடியவர்.
இவரால மட்டும்தான் ஒருத்தருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது முழுசா நல்ல விதத்துல மாறும். குரு பார்க்க கோடி நன்மைன்னு நாங்க ஜாதகத்தை பார்த்து சொல்லுவோம். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல ஏதாவது பெரிய தோஷங்கள் இருந்தாலும் சரி, குரு பகவானுடைய பார்வை இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த கெடு பலன்களை குறைத்து விடுவார், பாதுகாத்து நிற்பார். இப்போ ஒரு கெட்டவங்க வந்து ஒரு நல்லவங்களை அடிக்கிறாங்க அப்படின்னாக்கா அங்க சுத்தி இருக்கக்கூடிய நல்லவர்கள் வந்து அந்த கெட்டவனை வந்து தடுத்து நிறுத்துவாங்க. ஏன்பா அந்த நல்லவனை போட்டு அடிக்கிறாங்க? அந்த மாதிரிதான் மத்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா கூட இந்த நல்லவராக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி உங்களை பாதுகாத்து நிக்கிறார். ரொம்ப நாளா ஏக்கத்துல இருந்தார், என் பிள்ளைக்கு நான் ஒரு நல்லதை பண்ண முடியலையேப்பா அப்படிங்கிற மாதிரி. தனுசு ராசிங்கிறது குரு பகவானுக்கு பிள்ளை மாதிரி தான். அனைத்து விதங்களையும் இவருடைய பார்வை இப்ப உங்களுக்கு நல்லது கொடுக்க போகுது. குறிப்பா பணத்துக்கு அதிபதியாக போறீங்க. உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. குடும்ப வாழ்க்கையும் சந்தோஷமா நிம்மதியா இருக்க போகுது. பண வரவு பல வழிகள்ல வரப்போகுது. திருமணமாகலுக்கு திருமணம் கைக்கூடி வரும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. மேலும் சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு தொழில வியாபாரத்துல நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. பல்வேறு விதமான நன்மைகளை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கக்கூடிய காலமா இருக்க போகுது. எடுத்த வேலையை உரிய காலத்துல சிறப்பாக செய்து முடித்து வெற்றி அடைய போறீங்க. அதே மாதிரி இது வரைக்கும் இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே இப்ப வந்து சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. மேலும் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ இல்ல கூலி வேலை செய்தாலும் சரி, உங்களுடைய வேலைகள்ல நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்த தடைகள் தாமதங்கள் விலகி மத்தவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பா இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் மத்தியிலும் சரி, உங்க உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி, உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயர்வை பெறுதுங்க. குறிப்பா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருது. பணவரவு உண்டாகுது. பணம் சம்பாதிப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருது. அதாவது அதிர்ஷ்டத்தையும் அள்ள போறீங்க தனுசு ராசிக்காரன். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் குரு பகவானே சேரும். தனுசு ராசிக்காரன் இப்படிதான் பாட போறீங்க. விரும்பிய விஷயங்கள் எல்லாமே உங்க கைக்கு வரப்போகுது. சொல்லுவோம் இல்லையா, கடவுளே நான் நினைச்ச காரியம் மட்டும் கைக்கூடி வந்துச்சுன்னா அப்படின்னு வேண்டுவோம் இல்லையா தெய்வத்துக்கிட்ட. அந்த மாதிரி நீ நினைத்த காரியங்கள் எல்லாமே கைக்கூடி வரப்போகுது. நல்ல உயர்வான நிலையில தனுசு ராசி உற்சாகமா வளம் வர போறீங்க. அதாவது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்திங்கிறதே தனுசு ராசிக்கு சுபமான பலன்களை மட்டுமே கொடுக்க போகுது. நண்பர்கள் கூட உறவுக்காரன் கூட வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. அது உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி பண விஷயத்துல, கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். குறிப்பா அந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது நிரந்தரமா இருக்க போகுது. உங்க வாழ்க்கையுடைய எல்லா நிலைகளுமே எதிரொலிக்க போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு திருப்தியை அடைய போறீங்க. முன்னேற்றத்திற்கான புதிய வழிகள் திறக்கப்படும். திடீர் பண ஆதாயம் கிடைக்கும். பொருளாதார நிலையில நல்ல வலுவாக மாற போறீங்க.
மேலும் பல்வேறு துறைகளையுமே நீ எதிர்பாராத நன்மைகளை அடைய போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசி பொறுத்தவரைக்கும் தொழில பல வெற்றிகளையும் முன்னேற்றத்தையும் அடைய போறீங்க. எடுத்த முயற்சிகள்ல வெற்றி அடைவீங்க. வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் நிறைய லாபம் கிடைக்கும். நிதிநிலை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குங்க. வாழ்க்கையும் முழுமையா அனுபவிக்க போறீங்க. காதல் வாழ்க்கையும் மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல இருக்க போகுது. ஆல்ரெடி திருமணமான தம்பதிகளுக்கிடையே நல்ல ஒரு பிணைப்பு இருக்கும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி தெளிவு பிறக்கும். உங்களுடைய குறிக்கோளை வந்து சுலபமா அடைஞ்சிருவீங்க. பண கஷ்டம் நீங்குது. பொது காரியங்கள் உங்களுடைய நேரத்தை செலவிடுவீங்க. தாய் வழி உறவுக்காரங்க கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க போகுது. வெளியூர் மற்றும் வெளிநாட்டுகளிலிருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல் உங்களை வந்து சேரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சமுதாயத்திலையும் நல்ல உயர்வோட வாழ போறீங்க. உங்களைய மறைமுகமா தொல்லை கொடுத்தவங்க, உங்களை சதி செய்து தவிடு பொடியாக்கணும்னு நினைச்சவங்க, அவங்க தான் இப்ப தவிடு பொடியாக போறாங்க. போட்டியாளர்களை உங்களை எதிர்க்க முடியாம ஓடி ஒளிய போறாங்க. அதே மாதிரி உடல் உபாதைகள் மறையுது. குறிப்பா வயிறு, தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் எல்லாமே மறையுதுங்க. உடல் ஆரோக்கியம் சீராகுது. உங்களுடைய தகுதிக்கேற்ற, உங்க திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்குது. சட்ட பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியுது. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குது. உங்களை பத்தி வீண் பொருளை பேசணுங்க, வீணா பழி போட்டவங்க எல்லாருமே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய நுண்ணிய அறிவால புதிய ஆற்றலை பெறுவீங்க. குடும்பத்தோரோட விருந்து கேளிகள்ல பங்கேற்று சந்தோஷப்படுவீங்க. பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி அடைய போறீங்க. தனிப்பட்ட முறையிலும் சரி, கூட்டு தொழிலையும் சரி நல்ல நிலையில இருக்க போறீங்க. தெய்வ நம்பிக்கை உங்களுக்கு பலப்படுதுங்க. மத்தவங்களை சார்ந்து செய்து வந்த காரியங்களை இப்ப வந்து தனித்து செய்து பெருமை அடைய போறீங்க. போட்டியாளர்களை சமாளிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. மத்தபடி எல்லாமே வெற்றி கொடுக்கும். இந்த நல்ல விஷயம்லாம் கொஞ்சம் அப்புறமா பேசிக்கலாமா? இந்த உசுரே போனாலும் ஒரு விஷயத்த மட்டும் நான் செய்யக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னமா? யாரையும் நம்பக்கூடாது. யாரையும் நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் இறங்கக்கூடாது. குறிப்பா பண விஷயத்துல, தொழில் விஷயத்துல, உடைய பர்சனல் விஷயத்துல. ஓகேங்களா? குடும்பத்தாராவே இருந்தாலும் சரி நம்பாதீங்க. யார் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு வராங்களோ, குறிப்பா நல்லா விளம்பரப்படுத்துறாங்களோ, அது வந்து ஆபத்துங்கிறத உணர்ந்துக்கோங்க. இதை மட்டும் கரெக்டா உஷாரா இருந்துட்டா போதும். விழிப்புணர்வோடு செயல்பட்டால் தனுசு ராசிக்கு வெற்றி நிச்சயம். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குதூகலம் நிறையுது. உற்றார் உறவுக்காரங்க கிட்ட பக்குவமா நடந்துப்பீங்க. அவங்களுடைய ஆதரவை தக்க வச்சுப்பீங்க. உங்களுடைய செல்வாக்கு உயருது. பழுதான வீட்டை வந்துட்டு புதுப்பிப்பீங்க. புதுசா வீடு கட்டி குடியேறது, புதுசா வீடு வாங்குறது, இந்த மாதிரி எல்லா விதங்கள்லயும் நன்மைகள் உண்டு. அதிகமான வருமானத்தை நீங்க இப்ப வந்து எதிர்பார்ப்பீங்க. அதோட முக்கிய முடிவுகளை வந்துட்டு உயர்ந்தவருடைய ஆலோசனை கேட்டு எடுப்பீங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் சரி, மன ஆரோக்கியத்திலையும் சரி சீரா இருக்குது. இருந்தாலும் தொடர்ந்து இந்த உடல் நலமும் மனநலமும் சீரா இருக்கிறதுக்கு யோகா பண்ணுங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க. அடுத்த உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரியுடைய கோபத்துக்கு இத்தனை நாட்களாக ஆளாகி இருந்திருப்பீங்க. அந்த கோபம் தணிந்து அவங்க உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. இதன் காரணமா உங்களுக்கு இருந்த இடையூறுகளை தாண்டி சாதிப்பீங்க. சிலருக்கு அலுவலக பணி ரீதியா வெளியூருக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். மற்றபடி எல்லா விதங்களுமே முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்துதுங்க. எல்லாமே நிறைவேறும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே நிறைவேறுது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள்ல பலன்களை அடைவீங்க. அதே நேரம் கூட்டாளி கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. மத்தபடி கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல சாதகமான முடிவு கிடைக்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்தி வாடிக்கையாளருடைய கவனத்தை வந்து கவர்வீங்க. அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பதவிகள் கிடைக்கும். பயணங்கள் மூலம் நன்மைகள் உண்டாகுது. உங்களுடைய அனைத்து வேலைகளுமே சுறுசுறுப்பா செஞ்சு முடிப்பீங்க. அதே நேரம் தொண்டர்கள் உங்களை வந்து கொஞ்சம் அலட்சியப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் தொண்டர்களுக்கு பிடிச்ச மாதிரியான மாத்திக்கோங்க. அதே மாதிரி அவங்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பூர்த்தி செஞ்சு வைங்க. அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குது. ரசிகர்கள் மத்தியில பெயர் புகழ் வந்து கொடிக்கட்டி பறக்க போறீங்க. சக கலைஞர்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. அடுத்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த குருவிடைய வக்ர நிவர்த்தினால வருமானத்தை பார்ப்பீங்க. ஆடம்பர பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. கணவர்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. அவருடைய அன்பை பெற்று சந்தோஷமா இருக்க போறீங்க. வீட்லயும் சுபகாரியங்கள் வந்து உங்களுடைய தலைமையில நடக்க போகுது. அடுத்த மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில முழுமையான கவனம் செலுத்துவீங்க. நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. மேலும் படிப்பை தாண்டி விளையாட்டு துறைகள்ல கூட சாதிக்க போறீங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியினால நம்மளுடைய தனுசு ராசிக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பார்த்திருக்கோம். தெளிவான விளக்கம் அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட நட்சத்திர பலன்களை பார்த்தா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அப்படி பாக்குறப்போ குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி காலத்துல தனுசு ராசியில இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரம் உங்களுக்கு குடும்பத்துல குதூகலம் உண்டாகுதுங்க. எப்படி? இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தினால நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது. பணவரவு அதிகமாகுது. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க. சுப செலவுகள் ஏற்படுது. சிலர்லாம் புதுசா சொத்து வாங்குவீங்க. நீங்க வசிக்கூடிய இடத்தை வந்துட்டு உங்களுடைய ரசனைக்கு ஏற்ப மாத்திக்க போறீங்க. இவரை தொடர்ந்து இந்த குருவுடைய சாதகமான நாட்கள சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா? சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையுமே லாபமாக மாத்தி கொடுக்கிறார். தொழில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். நினைச்சதை நடத்தி வைக்கிறாரு. அரசியல்வாதிகளுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறாரு. சொத்து சேருது. தடைப்பட்ட செயல்பாடுகளை தொடர வைக்கிறாரு. ஆரோக்கியம் மேம்படுது. அதிர்ஷ்டமான நிலையை உண்டாக்குறாரு. செம விஷயங்க. அடுத்த ராகுவோட சஞ்சாரம் இந்த குருடைய சாதகமான நாட்கள்ல நெருக்கடிகள் மறையுது. உடல் ஆரோக்கியம் சீராகுது. எடுத்த செயலை செய்து முடிப்பீங்க. தடைகள் விலகுது. கூலி வேலை செய்யறவங்களை பொறுத்த வரைக்கும் பணியாட்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத மாற்றம் உண்டாகுது. வாழ்க்கை துணை கிட்ட இணக்கமான சூழ்நிலை இருக்குதுங்க. இவர்களை தொடர்ந்து சூரிய பகவானோட சஞ்சாரம் குருடைய சாதகமான நாட்கள்ல இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாத்தையுமே விலக்கி வைக்கிறார். தொழில்ல உங்களுடைய பணிகள்ல வளர்ச்சியை கொடுக்கிறாரு. வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்குது. உடல் பாதிப்புகள் விலகுது. பணவரவு அதிகரிக்குது. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருதுங்க. இவர்களை தொடர்ந்து பொதுவா பார்த்தோம்னா குருடைய இந்த பார்வையினால செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் பண்றாரு. செல்வாக்கு உயருது, பணவரவு அதிகமாகுது, சொத்து சேருது, குடும்பத்தில் நிம்மதி உருவாகுது. வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. புதுசா தொழில் தொடங்குறீங்களா, அதுல கூட லாபம் கிடைக்கும். வீட்லயும் சுப நிகழ்ச்சி நடக்குது. அது தொழில் ரீதியா சொந்தமா தொழில் செய்யறவங்க ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரைக்கும் குருடைய பார்வைங்கிறது தொழில்காரகன் சனி பகவானுடைய முயற்சி ஸ்தானத்துல எல்லா விதங்களும் உங்களுக்கு சாதகம். தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க. வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் கூட உங்களுக்கு லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஜீவன பலம் சனி பகவான் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கு. வேலை நிரந்தரமா இருக்க போகுது. புதிய பொறுப்புகள், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்குது. எதிர்பார்த்த பணி உயர்வு கிடைக்குது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிரிகளுடைய கை மேலோங்கி நிலையில இனி உங்களுடைய கை தான் மேலோங்க போகுது. உடல்நிலை சீராகுது. குருடைய பார்வையினாலையும் சனி பகவானுடைய சஞ்சார நிலையும் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குது. உடல் உபாதைகளை விலக்கி வைத்து தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அதிகப்படுத்தி கொடுக்குறாங்க. குடும்பத்துல ஒற்றுமை இருக்குது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல புதிய பொறுப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். கணவர்கிட்டையும் ஆதரவு இருக்குது. பொன் பொருள் சேருது. சொத்து சேர்க்கை உண்டாகுது. திருமணம் ஆகாத பெண்மணிகளுக்கு திருமண வரன் கைகூடி வருது. திருமணம் ஆனவர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் கூட குழந்தை பாக்கியம் இப்ப கிடைக்குங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்து உங்களுடைய பார்வையினால படிப்புல அக்கறை அதிகமாகுது. பொது தேர்வு, போட்டித் தேர்வுகள்ல வெற்றி அடைவீங்க. பொது தேர்வுகள்ல அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. மேற்படிப்புக்கான உங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. சிலர்லாம் வெளிநாட்டுக்கு போவீங்க, வெளிமாநிலத்துக்கு போவீங்க படிப்புக்காண்டி. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நல குறைவு சீராகுது. சுவாச பிரச்சனை, சிறுநீரக கோளாறு, மூட்டு வலி, கர்ப்பை கோளாறுன்னு இந்த மாதிரியான பாதிப்புகளை முன்ன காலங்கள்ல அவதிப்பட்டிருப்பீங்க. அதுல இருந்து இப்ப முழுசா குணமாகறீங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையினால குடும்ப பிரச்சனைகள் தீருது. பண வரவால குடும்பத்துல குதூகலம் உண்டாகுது. சொத்து சேருது. நவீன பொருள் வாங்குவீங்க. சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. தம்பதிகளுக்கிடையே நல்ல புரிதலுடன் செயல்பட போறீங்க. சுப நிகழ்ச்சிகளும் வீட்டுல வந்து அடுத்தடுத்து ரெடி ஆகுது. அடுத்து பிள்ளைகளுடைய செயல்பாடுகளுக்கு பெருமையை உண்டாக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வினை தீர்க்கும் விநாயகர் பெருமானை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கை செழிக்கும். நிலைத்த செல்வமும் செல்வாக்கும் கிடைக்க பெறுவீங்க. அடுத்து பூராடம் நட்சத்திரம். குரு பகவான் இந்த வக்ர நிவர்த்தினால அமோகமான லாபம் கிடைக்க போகுதுங்க. கேட்கவே சந்தோஷமா இருக்குல்ல. நன்மைகளை மட்டுமே தரப்போறார். எடுத்த காரியங்கள்ல வெற்றி. குடும்பத்துல இந்த குழப்பங்கள் விலகுது. பண வரவு கிடைக்குது. பொன் பொருள் சேருது. உங்களுக்கு குறைவில்லாத நிக்குது. தொழில் வியாபாரத்துல இந்த தடைகள் விலகுது. விற்பனை அதிகமாகுது. உங்களுடைய எதிரிகளுடைய கொட்டங்கள் அடக்கப்படுது. தொந்தரவுகள் நீங்குது. சில சொத்து வாங்குவீங்க. செலவுகள் கட்டுக்குள்ள வருது. இந்த குருவுடைய சாதகமான நாட்களை சனி பகவானுடைய சஞ்சார நிலை உங்களுக்கு எப்படி இருக்குன்னா முன்னேற்றமான பலன்களை கொடுக்கிறார். முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறாரு. நினைச்சதை நடத்தி வைக்கிறாரு. செல்வாக்கு உயர்த்தி பிடிக்கிறாரு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில உயர்வு உண்டாகுது. அடுத்து சொந்தமா தொழில் செய்றவர்களுக்கு தொழில லாபத்தை அதிகரிச்சு கொடுக்கிறார். சனியே உங்களுக்கு செம்ம சாதகமா நிக்கிறார். இவரை தொடர்ந்து ராகு கேது இந்த குருவுடைய சஞ்சார நிலையில நெருக்கடிகளை விலக்கி வைக்கிறாங்க. ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்குறாங்க. பொருளாதார நிலையில உயர்வு. எடுத்த செயல்பாடுகளை எடுத்த மாதிரியே செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே மேம்பாட்டு நிக்குது. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் விரும்பி இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்குது. வாழ்க்கை துணைக்கிட்டையும் உங்களுக்கு இருந்த அந்த மனக்கசப்புகள் மாறுது. அடுத்த சூரிய பகவானோட சஞ்சாரம் இந்த குருவுடைய சாதகமான நாட்கள்ல நெருக்கடிகள் நீங்குது. முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. வியாபாரம் தொழில்ல வேலையில உயர்வு உண்டாகுதுங்க. வம்பு வழக்கு விவகாரங்கள் கூட சாதகமா முடிஞ்சு வருதுங்க. அடுத்து பொதுப்படியா சொன்னாக்க தன குடும்பம் தொழில் வரியஸ்தானத்திற்கு உங்களுக்கு சனி பகவான் சாதகமா நிக்கிறார். செவ்வாய் பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா நிக்குது. இதனால செல்வாக்கு உயருது, பணவரவு அதிகமா கிடைக்குது, குடும்பத்தில் நிம்மதி உண்டாகுது. மனசுக்கு பிடிக்காத வேலையில இருக்கவங்களுக்கு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு நல்ல வேலை அமையும். வேலையே இல்லைன்னு செய்யறவங்களுக்கு கூட உங்க முயற்சிகளுக்கு ஏற்ற நல்ல வேலை கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடக்குதுங்க. அடுத்து தொழில் ரீதியா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்ல இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையினால கேதுவுடைய அமைப்பினாலையும் தொழில் லாபமா போகும். அது அமோக லாபத்தை உண்டாக்குது. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. இழுபறியாக இருந்த வெளிநாட்டு முயற்சிகள் முன்னேற்றத்தை கொடுக்குது. புதிய ஒப்பந்தங்கள் மூலம் லாபம் அதிகமா கிடைக்கும். தொழில் ரீதியா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ தொழில நல்ல வளர்ச்சி உண்டுங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் வேலையோ இல்லை தனியார் துறையோ இல்லை கூலி வேலையோ செய்தாலும் சரி வேலையில முன்னேற்றம் உண்டாகுது, ஊதிய உயர்வு உண்டாகுது. தற்கால பணியில இருக்கவங்க கூட வேலை வந்து நிரந்தரமா கிடைக்குது. அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு சங்கடங்கள் விலகுது, விரும்பிய மாற்றம் கிடைக்குது, எதிர்பார்த்த உயர்வு உண்டாகுது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்குதுங்க. உடல் பாதிப்புகள் நீங்குது. வேலை தேடுறவங்களுக்கு நீ எதிர்பார்த்த நல்ல வேலை கிடைக்குங்க. வாழ்க்கை துணையுடைய ஆதரவும் அதிகமா கிடைக்குது. பொன் பொருள் சேருதுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுது. பொதுத் தேர்வு போட்டித் தேர்வுகள்ல எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்குதுங்க. மேற்படிப்புக்கான முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகுது. விரும்பிய கல்லூரிகள்ல விரும்பிய பாடப்பிரிவுல இடம் கிடைக்குங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சுவாச பிரச்சனை, சிறுநீரக கோளாறு, மூட்டு வலி, கர்ப்பை கோளாறு, அலர்ஜி ஏதாவது ஒரு பாதிப்பால கஷ்டப்பட்டுட்டே இருந்திருப்பீங்க. சிகிச்சையினால ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. இப்போ முழுசா குணமடைய போறீங்க. உடல்நிலை ரொம்ப சீராக இருக்க போகுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல நிம்மதி நிலைக்குதுங்க. பணவரவும் அதிகமாகுது. சிலருக்கு புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. வாடகை வீடு அப்படின்ற ஒரு கஷ்டமான விஷயம் வந்துட்டு இப்ப சொந்த வீடுங்கிற ஒரு நிம்மதியை கொடுக்க போகுது. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலோட செயல்பட போறீங்க. வீட்லயும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற போகுது. பிள்ளைகளாலையும் பெருமை அடைய போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்ய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. நினைத்த காரியங்கள் கைகூடி வருது. நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க. அடுத்து உத்திராடம் நட்சத்திரம் எல்லா விதங்களிலும் வெற்றி. உங்களை பொறுத்த வரைக்கும் குருவினால நற்பலன்கள் அதிகமா கிடைக்க போகுது. எதிரியுடைய தொல்லை நீங்குது. ஆரோக்கியத்துல இருந்த சங்கடங்கள் விலகுது. பூர்வ புண்ணிய பலன்களை இப்ப வந்து பெற போறீங்க. பிரச்சனைகள் எல்லாமே மறையுதுங்க. மேலும் குருடைய பார்வையினால முன்னேற்றத்தை கொடுக்கிறாரு. பண வரவு கூடுது. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படுது. நினைச்சது எல்லாமே நிறைவேறுது. இவர்களை தொடர்ந்து சனி பகவானோட சஞ்சாரம் இந்த குருடைய சாதகமான நாட்கள்ல நினைச்சது நடக்கும். முயற்சியை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் பதவிகள் தேடி வரும். தொழில்ல லாபம் அதிகமா கிடைக்கும். குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் மறையுது. தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போன மாதிரி வந்த கஷ்டங்கள் எல்லாமே மறைந்து போகுது. இவர்களை தொடர்ந்து ராகுடைய சஞ்சாரம் இந்த குருடைய சாதகமான நாட்கள்ல குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் மறையுது. உடல் ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இல்லாம ஒரு மாதிரி சோர்வாக இருந்த நிலை மாறி சுறுசுறுப்பாக ஆரோக்கியத்தோட வளம் வர போறீங்க. தொழிலையும் முன்னேற்றத்தை அடைய போறீங்க. வேலையாட்களை பொறுத்த வரைக்கும் வேலை பளு அதிகரிக்கும். இருந்தாலும் தொழிலையும் முன்னேற்றம், பணியாட்களுக்கு உங்களுடைய நிலையிலும் உயர்வு உண்டு. தெய்வ அருள் கிடைக்குதுங்க. அடுத்து சூரிய பகவானோட சஞ்சாரம் இந்த குருடைய சாதகமான நாட்கள்ல இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நெருக்கடிகள் எல்லாமே தீர்த்து வைக்கிறாரு. தொழில் வேலையில உயர்வை உண்டாக்குறாரு. வழக்குகள்ல கூட, அதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகுது. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலையை தொடர்ந்து பொதுவா சொன்னாக்க அந்த குருடைய வக்ர நிவர்த்தினாலையும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமா நிக்கிறாரு. இதனால வாழ்க்கையில வளம் ஏற்படுது, பணவரவு அதிகமாகுது, குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகுது. அடுத்து தொழில் செய்யறவங்க, சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, சனியும் குருவும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால தொழில முன்னேற்றம் ஏற்படுதுங்க. போட்டியாளர்களால உங்களுக்கு ஏற்படுத்த நெருக்கடிகளுக்கு முடிவு கிடைக்குது. இழுபறியாக இருந்த செயல்பாடுகள் வெற்றி அடையுது. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ கூலி வேலையை செய்தாலும் சரிங்க, உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகுது. இப்ப டெம்பரரியா வேலை பார்த்துட்டு கூட உங்களுக்கு நிரந்தரமான வேலை கிடைக்குது. அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு பாதிப்புகள் விலகுது. விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்குது. எதிர்பார்த்த பதவி உயர்வு உண்டாகுது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுதுங்க. திருமண வயதுல இருக்கவங்களுக்கு மாங்கல்யம் கைக்கூடி வருதுங்க. உடல் பாதிப்புகள் நீங்கி செல்வாக்கு உயருது. வாழ்க்கை துணையுடைய ஆதரவும் பெருகுதுங்க. பொன் பொருள் சேருது. சிலர்லாம் புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுது. பொதுத் தேர்வு போட்டித் தேர்வுகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்குதுங்க. மேலும் மேற்படிப்புக்கான முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகுது. விரும்பிய கல்லூரிகள்ல இடம் கிடைக்குது. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதுங்க. பாரம்பரிய நோய், தொற்று நோய் இந்த மாதிரியான கஷ்டங்கள்ல இருந்து கூட இப்போ வந்து முழுசா குணமடைய போறீங்க. யோகா, தியானம், நடைப்பயிற்சி அப்படிங்கிறது தொடர்ந்து உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த குடும்ப பிரச்சனைகள் விலகுது. வெளி நபர்களால உங்க வாழ்க்கையில இருந்த குழப்பங்களும் மறையுதுங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை அதிகமா செலுத்துவீங்க. சேமிப்பு உயருது. புதுசா சொத்து வாங்குவீங்க. சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. சொத்து சேர்க்கை இருக்கிறதுனால சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது. அடுத்து சுப நிகழ்ச்சிகளும் வீட்டுல அடுத்தடுத்து ரெடி ஆகுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் சிவபெருமானையும் விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் மறைந்து சந்தோஷம் நிரந்தரமாகும். நினைத்த செல்வம் செல்வாக்கும் கிடைக்க பெறுவீங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்து குரு பகவானை வக்ர நிவர்த்தினால உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய அதிசயங்களை பார்த்திருக்கோம். பொது பலன்களை பார்த்திருக்கோம், நட்சத்திர பலன்களை பார்த்திருக்கோம், பரிகாரங்களை பார்த்திருக்கோம். இது தொடர்ந்து இன்னும் பொதுப்படியா சொல்லணும்னாக்கா பரிகாரம் அப்படிங்கிறது அனுதினமும் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனால கஷ்டங்கள் போக்கி மனசுக்கு நிம்மதி உண்டாகும். சிறப்பான பரிகாரம் கேட்டாக்கா வியாழக்கிழமைகள் தோறும் குரு தட்சிணாமூர்த்திக்கு கொண்ட கடலை மாலை சாற்றி வழிபாடு செய்வது நல்ல விஷயம். அதே மாதிரி அனுதினமும் நீங்க சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் சத்குருவே நம. இந்த மந்திரத்தை தினமுமே பன்னிரண்டு முறை உச்சரிக்க நினைத்த காரியங்கள் கைகூடும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும். இது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு கேட்டீங்கன்னாக்கா ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஓரைகள் சூரிய ஓரை, செவ்வாய் ஓரை, குரு ஓரை. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் கிழக்கு திசை மற்றும் தெற்கு திசை. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னாக்க ஞாயிறு, செவ்வாய், வியாழன். என்னங்க தனுசு ராசிக்காரங்களே, உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்லும் போதே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த விஷயத்தை கேட்ட உங்களுக்கும் சந்தோஷம் இருக்கும்.
இந்த சந்தோஷம் வந்து உங்க வாழ்க்கையில தொடர்ந்து இருக்கணுன்றதுக்காண்டி கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை வச்சுக்கலாம். சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு விஷயத்த மட்டும் செய்யக்கூடாதுன்னு அடிச்சு சொல்லியிருப்பேன். அந்த விஷயத்த மட்டும் தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. அதை மட்டும் தவிர்த்துட்டாலே போதும். உங்களுடைய உயர்வு அப்படிங்கிறது படிப்படியா இல்லைங்க, ராக்கெட் வேகத்துல போய்க்கிட்டே இருக்கும். யாரை பத்தியும் எப்பவுமே யோசிக்காம உழைப்பையும் உயர்வையும் மட்டுமே நோக்கி பயணம் பண்ணக்கூடிய தனுசு ராசிக்கு இனி பொற்காலம்தான். வாழ்த்துக்கள்.